அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவாரூருக்கு அருகில் உள்ள
அழகர் தினேஷ்குமார்.
ஆ ஸ்பாட்டை சொல்கிறேன். திருவாரூருக்கு அருகில் உள்ள புலிவலத்தில் பிரியாணி ஸ்பாட், சிக்கன் பிரியாணி கடை வந்து ஆ, நண்பர் அழகர் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆ, அதை பற்றி ஆ,
ம்.
சொல்லுங்க, பேசுறீங்களா? சரி.
அதான் அந்த அதான் எல்லாரும் மக்கள்லாம் வந்து அஹ், எல்லாம் எல்லாம் உணவை அருந்தி விட்டு அஹ், நன்றாக பேசிவிட்டு சென்றார்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நோக்கம் வந்து பணத்தை நோக்கி அல்ல, நல்ல தரமான ஒரு உணவு கொடுக்கணுங்கிறது எங்களுடைய ஆஹ், உள்நோக்கம். அதை நோக்கி தான் போகிறோம். எங்கள் குறிக்கோள் அதான், எண்ணம் அதான். பணம் தானாக வரும். நம்மளோட நல்லா கொடுத்தோம்னா குவாலிட்டி பணம் தானாக வரும். எங்களுடைய கான்செப்ட்.
அதான் இப்போ இன்னைக்கு சாப்பிட்டவங்களாம் எல்லாமே உணவு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குனாங்க.
ஆ எல்லாமே நல்லா இருக்கணும், ஆ நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இதே நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ஃபாலோ பண்ணி மெயின்டைன் பண்ணி எங்களுக்கு தரத்தில் ஒரு நாள் குறை வைக்க மாட்டோம்.
நீங்கள் வந்து அதை மெயின்டைன் பண்ண வேண்டியதான்.
அது மாதிரி நண்பர் வந்து தினேஷ்குமார் அது மாதிரி செய்வார் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களோட சர்வீஸ்.
அதான் வந்து
லாப நோக்கம் அதிகம் இல்லை, மக்களுடைய அந்த சாப்பிடக்கூடிய நோக்கம், அவங்களுடைய அவங்களுக்கு வந்து மக்களுடைய இது, அவங்க திருப்தியாக சாப்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு பணங்கிறது தானாக வரும்.
ஆ, இந்த திருப்தி தான் முக்கியம்.
இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும், இந்த இயற்கை நம்மளுக்கு கொடுக்கும்.
ஓகே ஓகே அதான் இப்போ இன்னைக்கு சாப்பிட்டவங்கலாம் வீட்டு உணவு மாதிரி அந்த இதை வச்சுன்னு சொன்னாங்க.
உ- உணவு மாதிரி இருந்தது அப்படின்னு எல்லாருமே கூடுமானாலும் எல்லாம் சொன்னாங்க.
பிசு பிசுலாம் இல்லாமல் அந்த நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ நல்லா இருந்து குறிப்பாக அந்த குழந்தைகள்.
நீங்கள் இனிமேல் வந்து ஆ, இந்த தரத்தை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்.
ஆ சொல்லுங்கள். அமேண்ட இதே மாதிரி கடைசி வரைக்கும் அந்த குவாலிட்டி வந்து எந்த விதமான compromise, there is no compromise in quality.
Okay okay மிக்க நன்றி.
ஆ சரி, வாழ்த்து, நன்றி.
ஆ, மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். ஆ, பிரியாணி ஸ்பாட் வந்து வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்து, நன்றி நன்றி, வணக்கம்.
காவேரி தென்றலுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.